வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். அரசியல் சூடு பறக்க போய்கிட்டு இருக்கு. அமித்ஷா 2026இல் அதிமுகவை சேர்ந்தவர் ஒரு முதலமைச்சர் அப்படின்னு வேற சொல்லிட்டாரு. அதிமுக சேர்ந்தவர் என்ன முதலமைச்சர்? அதிமுக யாரு சொல்லுங்க? காக்கா பறக்காத ஒரு ஊர்ல ஒரு கருப்பனேன்னு ஒரு ஆள் இருப்பேன். வயசு 75 வயசு, உடுத்தின வேட்டிக்கு மறு வேட்டி இருக்காது. அவன் முதலமைச்சரா? நான் தெரியாம கேட்குறேன். ஆத்து பாலத்தில் ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். அதிமுக 40 வருஷம் தொண்டனா இருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிருவோம். அவர் பேரு ஜெகதீசன் வச்சுக்கிருவோம். ஜெகதீசன், முருகேசன், ஏதோ ஒரு பேரை வச்சுக்கிருவோம். அவர் இருக்காரு. அப்பனா அவர் முதலமைச்சரா? யாரு முதலமைச்சர்? அமித்ஷா பேசுறது ஏன் இக்கு வைக்கிறாரு? எடப்பாடி தான். எடப்பாடியோட தானே நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. எடப்பாடியோட தானே ஒப்பந்தம் போட்டீங்க நீங்க உட்காந்து இங்க வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி. அப்புறம் இன்னைக்கு அதிமுகவை சேர்ந்தவர் ஒருத்தர் ஏன் பொடி வைக்கிறீங்க? என்ன காரணம்? உங்களோட திட்டம் அப்படி என்ன திட்டம் இருக்கு சொல்லுங்க. அப்புறம் எடப்பாடி இல்லையா? முதலமைச்சரா இல்லையா? முதலமைச்சரா கண்டிப்பா எடப்பாடி இருக்க மாட்டார். நான் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்பயே நான் அதுக்கு சுயரான சர்டிபிகேட் கொடுக்குறேன். 99.99 பாயிண்ட் ஒரு முதலமைச்சர் கிடையாது எடப்பாடி. என்ன காரணம்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை பாதி சேர்க்கிறான்னு வைங்க, அப்பனையே மயனையோ ஒரு ஆளை சேர்க்கிறாங்க. எடப்பாடி சேர்க்கல, பிஜேபி காரனே சேர்க்கிறேன். நல்லா ஒன்று பார்த்துக்கணும். 5 சீட்டோ 10 சீட்டோ ஜெயிக்கிறாங்க. அவன் பிஜேபி பேச்சத்தையும் கேட்பேன், அதிமுக பேச்சை கேட்க மாட்டேன். தினகரன் ஓபிஎஸ்ஸையும் சேர்க்கிறாங்க. ஆளுக்கு 10 10 சீட்டே ஜெயிக்கிறாங்க. 10 10 எம்எல்ஏ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேருக்குமே கூட்டணி வச்சு 10. தினகரன் யாரு பேச்ச கேட்பாரு? அமித்ஷா பேச்ச கேட்பாரா? எடப்பாடி பேச்ச கேட்பாரா? அமித்ஷா பேச்சத்தையும் கேட்பாரு. ஓபிஎஸ் யாரு பேச்ச கேட்பாரு? அமித்ஷா பேச்சத்தையும் கேட்பாரு. விஜயை சேர்க்கிறாங்க. விஜய் எடப்பாடி சேர்க்கல, விஜய் பாரதிய ஜனதா பேசுறேன். அப்ப பாரதிய ஜனதா சேர்த்தா விஜய் யாரு பேச்ச கேட்பாரு? எடப்பாடி பேச்ச கேட்க மாட்டாரு, அமித்ஷா பேச்சத்தை கேட்பாரு. ஆக மொத்தத்துல விஜயகாந்த் சேர்க்கிறாங்க. விஜயகாந்த் யாரு பேச்ச கேட்பாரு? விஜயகாந்த் கட்சி பிரேமலதா எடப்பாடி பேச்ச கேட்காது, அமித்ஷா பேச்சத்தையும் கேட்கும். ஆக மொத்தத்துல மெஜாரிட்டி இப்படி இருக்கு. உங்க கட்சிக்குள்ளே பல பேரு அமித்ஷா பேச்ச கேட்கிற மாதிரி இருக்காங்க. பல பேர், நான் சொல்றது 100க்கு 30 எம்எல்ஏ அமித்ஷா பேச்சத்தை கேட்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னா நீங்க எப்படி முதலமைச்சர் ஆவீங்க? நான் தெரியாம கேட்கிறேன். உள்ளேயே ஆதரவு இல்லை, எதிர்ப்பு இல்லை, அப்புறம் எப்படி நீங்க முதலமைச்சர் ஆவீங்க? ஆக மொத்தம் அமித்ஷா கரெக்டா தான் பேசியிருக்காரு, நீங்க முதலமைச்சர் இல்லை. அந்த கூட்டணி ஜெயிக்கும், அவ்வளவுதான். இன்னமும் ஒரு படி மேல போனா பாரதிய ஜனதா வச்சிருந்தாலும் முதலமைச்சர் ஆக்கிட்டு போயிடுவாங்க. நீங்க பொத்திக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டிய கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. என்னத்த கேள்வி கேட்கறது? நல்ல கணக்கண்டா சொல்லலாம், வேற கணக்கண்டா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுக்கா. கூட்டணி தான் ஜெயிக்கணும். அப்படி இவங்களை இருக்கிற முதலமைச்சரா வரணும் அப்படின்னு விட்டீங்கன்னா திருப்பி ஸ்டாலின் வந்துருவாரு. அந்த பையன் வேற உங்களுக்கு. இப்படி பலதரப்பட்ட கணக்கு ஓடிக்கிட்டு இருக்கு அரசியல்ல. எது எப்படியோ ரொம்ப அசாதாரண சூழ்நிலையா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா ஆட்சி மாறணும்னா இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து சரியா இருந்தா தான் ஆட்சி மாறணும். இப்படி யார் முதலமைச்சருங்கிற பிரச்சனை அப்புறம் தான் பார்க்கணும், இப்ப கிடையாது. 136 சீட்டு 118 சீட்டு பிடிச்சா எம்எல்ஏ ஆகலாம்.
118 சீட்டு உங்களுக்கு இருந்தா தானே. உங்களை வச்சிருவாங்க, 90 சீட்டு நிக்க வச்சிருவாங்க உங்களை. நீங்க எதுக்கு 118க்கு போறது? அதிமுக நிக்கிறதே 90 சீட்டே நிக்க முடியும். பூராத்தையும் கறந்து தினகரனை கும்பிட்டு, பாரதிய ஜனதா கும்பிட்டு, ஓபிஎஸ் கும்பிட்டு, விஜய் கும்பிட்டு எல்லாத்தையும் இப்பயே கறந்துருவாங்க. இப்பயே அணையில பாதி முக்காவாசி சுரண்டிடுவாங்க. அப்புறம் கூட அந்த அணை ஸ்ட்ராங்கா நிக்கிறது? அதை நிக்க முடியாது. ஆட்டோமேட்டிக்கா எலெக்ஷன் ரிசல்ட் வந்து சரிஞ்சே போவாங்க. பார்ப்போம்.